16 வருட கனவு நினைவாகுமா? இந்த முறையாவது RCB IPL டிராபியை வெல்லுமா? மே 18 நடந்த RCB மற்றும் CSK இடையே நடந்த போட்டியில் CSKவை நாக் அவுட் செய்து பிளே ஆஃப்க்கு தகுதி பெற்றது RCB. மொத்தம் நடந்த 12 போட்டிகளில் 5 இல் ஜெயித்து 7 போட்டிகளில் தோல்வி அடைந்துள்ளது. ஒரு சில முறை RCB இறுதிப் போட்டி வரை சென்றும் டிராபியை கைப்பற்ற முடியவில்லை. IPL trophy என்பது RCBக்கு எட்டா கனியாகவே உள்ளது. இந்த முறையும் அதே போல் அல்லாமல் டிராபியை கைப்பற்றும் என்ற நம்பிக்கையில் ரசிகர்கள் உள்ளனர். கடந்த 16 வருட IPL வரலாற்றில் RCBக்கு கனவாகவே இந்த டிராபி உள்ளது. இருப்பினும் இந்த அணி அதிக ரசிகர்களையும் கொண்டிருக்கிறது. நேற்று CSKவை நாக் அவுட் செய்தவுடன் கோலி மைதானத்திலேயே கண்கலங்கிவிட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. RCBக்கு குறிப்பாக விராட் கோலிக்காகத்தான் அதிக ரசிகர்கள் உள்ளனர். டோனியும் கோலியும் இறுதியாக சேர்ந்து விளையாடும் போட்டியும் இதுதான் என்று கூறப்படுகிறது. இருப்பினும் CSK பயிற்சியாளர் மைக்கேல் ஹசி இதற்கு முன்பு அளித்த பேட்டியில் இது டோனிக்கு கடைசி IPL தொடர் இல்லை, அவர் அடுத்த முறையும் விளையாடுவார் என்று கூறியிருந்தார்.